நடத்தப்பட்ட ஓவியப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற இருநூறு மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு பரிசளிப்பு விழா வருகின்ற சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ வெள்ளை முனியன் கோவில் திடலில் நடைபெற உள்ளது.
விழாவில் அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்கள், அரசு அலுவலர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விழாவை இணைந்து நடத்துபவர் என் ராமச்சந்திரன், மாநில துணைத் தலைவர், விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு, பாரதிய ஜனதா கட்சி. புதுக்கோட்டை ஸ்ரீ புவனேஸ்வரி ஜுவல்லர்ஸ், தஞ்சாவூர் பாரத் கல்வி குழுமம், அப்துல்லா கல்வி அறக்கட்டளை யூனிட்டி நர்சரி பிரைமரி பள்ளி,
Lucky Electrical Traders, borewells, modular kitchen tiles, Thanjavur. Gandarvakottai Arulmari matriculation school, Arulmari nursery primary பள்ளி, வேலாரிப்பட்டி. மருது பாண்டியர் கல்லூரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், தஞ்சாவூர்.
செந்தூரான் பொறியியல் பாலிடெக்னிக் கல்லூரி, புதுக்கோட்டை. அரங்க வீரபாண்டியன், மாநில செயலாளர், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம். M C M sweets and bakery, main road, Gandarvakottai.
Thirumalai agency, மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நர்சரி பிரைமரி பள்ளி, விராலிப்பட்டி. டிஆர் டிரான்ஸ்போர்ட், டிஆர் தவமணி, பாஜக ஒன்றிய தலைவர்.
ராகினி ஏஜென்சிஸ், மொத்தம் சில்லறை வியாபாரம், பெரிய கடை வீதி. டி டி நீதி, Neethirajan sweets and bakery.
A G R petrol bunk agency, Akkachipatti ஊராட்சி மன்ற தலைவர் ஏ கங்காதரன் மற்றும் ஆனந்த் மெஸ், சைவம் அசைவம் அறுசுவை உணவகம்.
நிகழ்ச்சியின் நிறைவாக சிவா டிவி வழங்கும் நகைச்சுவை இன்னிசை பட்டிமன்றம், இன்றைய உலகில் ஊடக வளர்ச்சி சாதகமா பாதகமா என்ற தலைப்பில் நடுவர் கவிஞர் காசா வயல்குமார் தலைமையில் நடைபெறுகிறது. விழாவிற்கு அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சிவா டிவி இயக்குனர் வளவம்பட்டி சு சிவநேசன்.